ஆடிப்பூரத்தை ஒட்டி திருச்செங்கோடு சின்ன ஓம்காளியம்மன் கோவிலில் இந்திய கிரிக்கெட் வீரர் சேலம் நடராஜன் சாமி தரிசனம். சேலத்தைச் சேர்ந்த கிரிக்கெட் வீரர் நடராஜன் இந்திய கிரிக்கெட் அணியில் விளையாடி வரும் இவர் ஆடிப்பூரத்தை ஒட்டி சாமி தரிசனம் செய்ய திருச்செங்கோடு வருகை தந்தார். திருச்செங்கோடு சின்ன ஓங்காளியம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். அம்மனுக்கு நடந்த அபிஷேகத்தை தரிசித்தார். கிரிக்கெட் வீரர் நடராஜன் வருகையை அறிந்த கிரிக்கெட் ரசிகர்கள் கோவிலில் திரண்டனர். அவருடன் புகைப்படம் எடுத்துக்கொள்ள முண்டியடித்தனர். ஒவ்வொருவரும் புகைப்படம் எடுத்துக்கொண்ட கிரிக்கெட் வீரர் நடராஜன் சாமி தரிசனம் முடித்து ஊர் திரும்பினார். முன்னதாக கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வந்த கிரிக்கெட் வீரர் நடராஜனுக்கு கோவில் பரம்பரை அறக்காவலர் சாந்தி முத்துக்குமார், நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி தலைவர் சுரேஷ் பாபு ஆகியோர் வரவேற்பு அளித்தனர்.